Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு ஜீவா டுடேனுடைய தலைமை ஆசிரியர் திரு ஜீவ சகாப்தன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
உச்ச நீதிமன்றத்துல தமிழ்நாடு சார்பில் தொடுக்கப்பட்டிருந்த வழக்குல ஆளுநருக்கு எதிராக தீர்ப்பு வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பத்து மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளித்திருக்கிறதா சொல்றாங்க. அது எந்த அளவிற்கு ஆளுநருக்கு எதிராக இருக்கு, தமிழ்நாட்டுக்கு சாதகமா இருக்குன்னு பாக்குறீங்க?
இன்று ஒன்றிய அரசு வந்து இரண்டு விதமான ஆட்சியை நடத்துகிறாங்க. ஒன்று, அவங்க வெற்றி பெற்று ஆட்சி நடத்துகிறாங்க. இன்னொன்று, ஆளுநர் மூலமாக ஆட்சி நடத்துகிறாங்க. இப்போ இந்த நிலையில் எல்லா இடத்துலையும் நாங்கள் தான் ஆட்சி நடத்துகிறோம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கான்செப்ட். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர்களுக்கோ அந்த அரசுக்கோ துளியும் மரியாதை கிடையாது. ஒன்று, எங்கள் கட்சி ஜெயிச்சிருக்கணும், எங்கள் கட்சி ஜெயிக்கலைன்னா நாங்கள் ஆளுநர் மூலமாக எல்லாத்தையும் நிறைவேற்றிக் கொள்வோங்கிற ஒரு எதேச்சதிகார ஜனநாயக விரோத போக்கை செய்து கொண்டிருந்த இந்த ஒன்றிய அரசின் தலையில் ஒரு நல்ல கொட்டு வச்சிருக்கு உச்சநீதிமன்றம்னு அப்படிதான் சொல்லணும். அதனால இது ஏதோ தமிழக அரசு கிடைத்த வெற்றி இல்லை, முதலமைச்சர் கூட அதை பதிவு செஞ்சிருந்தார். அனைத்து மாநிலத்துக்குமான ஒரு வெற்றி. அதனால அது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பாக தான் பார்க்குறேன். இது கண்டிப்பா ஒரு முன்னுதாரணமாகி யாரெல்லாம் மாநில அரசை அந்த போட்டுக்கிட்டு ஒரு நிழல் அதிகாரம் செலுத்தி ஒரு நிழல் முதலமைச்சராக ஆளுநரை பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ, அது மேற்கு வங்கமோ கேரளாவோ பஞ்சாப்போ தெலுங்கானாவோ எல்லாற்றுக்கும் இது வந்து அவர்களை பதற வைக்கின்ற, அலற வைக்கின்ற, இனி நம்ம ஜம்பம் செல்லாதுன்னு அவர்களை உணர வைக்கின்ற ஒரு தீர்ப்பா இருக்கிறேன். இது ஒரு ஒரு முன்னுதாரணமா மாறணும் இந்த தீர்ப்பு.
இதுவரைக்கும் உச்ச நீதிமன்றம் இது மாதிரியான ஒரு ஆளுநருக்கு எதிரான ஒரு வலிமையான நடவடிக்கை, ஆளுநர் தம் ஒரு அரசு பாஸ் பண்ணக்கூடிய பில்ல ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கலைன்னா உச்ச நீதிமன்றம் இந்த மாதிரி ஆர்டர் போட்டிருக்காங்களா?
அதாவது இந்த மாதிரி ஆர்டர் போட்டிருக்காங்களான்னு கேட்கறத விட பேரறிவாளன் விடுதலை விவகாரத்துல அவங்க அதை சொன்னாங்க. இதே ஆளுநருக்கு வந்து சொன்னாங்க, மாநில அரசு ஒரு சட்டமன்றம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த மாநில அரசு சட்டமன்றம் ஒரு இது பாஸ் பண்ணி அனுப்புனா அதை விட நீ ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது அப்படிங்கிறத பஞ்சாப் வழக்குலையும் சொன்னாங்க. பேரறிவாளன் விடுதலை குறித்த விஷயத்திலையும் நீ ஏன் அந்த ஃபைல் மேலே உட்காந்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற கொட்டை உச்சநீதிமன்றம் அப்பயே வைத்தது. அதே மாதிரி மசோதாக்களுக்கு இவங்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க, மசோதாக்களுக்கு நாங்கள் அனுப்புனதை வெயிட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பஞ்சாப்ல இருந்து போன வழக்கு பன்வாரிலால் புரோஹித் தான் இப்போ அங்கே இருந்தாருன்னு நினைக்கிறேன், அவருக்கும் இது அனுப்புனாங்க. இது பஞ்சாப் கொடுத்தாலும் தமிழ்நாட்டுக்கு பொருந்தும், இப்போ தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருப்பது பஞ்சாபுக்கு பொருந்தும். ஏற்கனவே பல முறை கொட்டு வாங்கிட்டார் உச்சநீதிமன்றம். பல முறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில சட்டமன்றத்தை விட நீங்க பெரிய நபர் கிடையாது அப்படிங்கிறத பல முறை உச்சநீதிமன்றம் சொல்லி.
அப்போ நீங்க திரும்ப திரும்ப ஆளுநருக்கு எந்த அதிகாரமே இல்லைன்னு சொல்லும் போது அப்ப என்ன நீடு அப்படிங்கிற ஒரு கொஸ்டினையும் உச்ச நீதிமன்றம் எழுப்பி இருக்கலாமே.
ரொம்ப நியாயமான கேள்வி, அதையும் உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கலாம். ஆளுநர் பதவிங்கிறதே தேவையில்லாத ஒண்ணு. இதுவும் தமிழ்நாட்டில் வந்து ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயம்தான். பெரியார் கேட்டிருக்கார், பிரிட்டிஷ் மாகாண ஆட்சி நடைபெற்ற போதே அப்ப காங்கிரஸ்காரங்க எலெக்ஷனை நிற்கும் போதே இரட்டை ஆட்சின்னு சொன்னார். அது இரட்டை ஆட்சி வேணாம், ஆளுநர் மூலமா கண்காணி வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு வேண்டாம் என்று பெரியார் வந்து அப்பயே சொன்னார். இந்த சரணாகதி ஆட்சி. ஆளுநரோட சேர்ந்து இங்க ஒரு முதலமைச்சர், அப்ப வந்து பிரீமியர்னு சொல்லுவாங்க, பிரீமியர் இருப்பாங்கன்னா அது வந்து சரணாகதி தானே. இதுக்கு பிரிட்டிஷ்காரன் வந்து உங்களை வேவு பார்க்கவும் கண்காணி வேலை பார்க்கவும் நீ ஒழுங்கா எங்களுக்கு அடிமையா இருக்கியான்னு பார்க்க தான் அந்த ஆளுநருங்கிற போஸ்டே. நீங்க ஆளுநர்களுக்கான மண்டபங்கள்லாம் கிண்டிலையும் சரி, முதல் அந்த செயின்ட் ஜார்ஜ் கோட்டை இந்த மாதிரி பல பகுதியில் இருந்துதான் சொல்லுவாங்க. ஆளுநர்கள் இடம்லாம் எங்க இருந்தது அது பார்த்து ஊட்டிலே இருக்கு, இல்ல சென்னையிலே ரெண்டு மூணு இடத்துல பாத்தீங்கன்னா அவ்வளவு பிரம்மாண்டமான இடங்கள்.
ஊட்டி வரைக்கும் இருக்கு.
ஏன்னா அது வந்து அவன் கான்ஸ்டியூஷன் போஸ்ட் மாதிரி வச்சாலுமே அது ஒரு உல்லாச பதவி தான். என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளோட அடிமைகள் அவங்க அவங்களையே ஆட்சி செய்வதற்கு நம்ம சில வாய்ப்புகளை வழங்கி இருக்கிறதா நினைச்சிருக்கான். ஆனால் நம்மளை மீறி அது செய்யறானான்னு பாருங்கிறதான். வேற ஒன்றும் இல்லை. விஜயநகர பேரரசு உங்களுக்கு தெலுங்குல ஆந்திரால இருந்து மதுரையில இருக்கக்கூடிய நம்ம சிற்றரசர்கள் ஒழுங்கா வேலை பார்க்கறானா அப்படின்னு பாக்குறதுக்கு சில அப்ப இந்த ராம பெயர் மாதிரி ஆட்களை அனுப்புவாங்க. அதே கதை தான். அன்னைக்கு வெள்ளக்காரன் இந்திய அடிமைகள், இந்த கருப்பின் அடிமைகள் எம்எல்ஏ ஆகிறான், எம்பி ஆகுறான், பிரிட்டிஷ்க்கு எதிராக முடிவெடுக்கிறானா அப்படின்னு தட்டி வைக்க தான் கவர்னர் பதவியெல்லாம், நம்மளை கண்காணிக்க தான், நம்ம கையில உரிமையை தடுக்க தான். அப்புறம் டெல்லி கையில முழு சுதந்திரம் வந்ததுக்கு அப்புறம் டெல்லிக்காரன் எப்ப அந்த மாநிலங்கள்லாம் அவங்கவுங்க ஏதோ ஆட்சி செய்யறேங்கிறாங்க, அது எப்படி நம்மளை மீறி எதுவும் பண்றானான்னு பாருங்க அப்படின்னு கவனிக்க தான் அந்த ஆளுநர் போஸ்ட். அப்ப இது மாநில இறையாண்மையை கேள்விக்குட்படுத்துகிற, கேலி பண்ணுகின்ற ஒரு அமைப்பு தான் ஆளுநர் எல்லா மாநிலங்களும்.
இல்ல, திமுகவும் தொடர்ந்து அதுக்கு எதிராக தான் பேசிட்டு இருந்துச்சு. அண்ணா காலத்துல இருந்து ஆளுநர் பதவி வேண்டான்னு. அவங்க ஆட்சியில இருக்கும்போது அமைதியா இருந்தாங்க. அதனால ஆட்சியில இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இருக்காது மத்தியில் அப்படின்னு. ஆனால் இன்று திரும்ப உச்ச நீதிமன்றம் ஒரு ஸ்ட்ராங்கா பேசியிருக்கிறது எல்லா ஸ்டேட்டுக்குமான ஒரு விஷயமா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப இந்த எல்லா ஸ்டேட்லயும் ஆளுநருங்கிற ஒரு கொஸ்டின் ஏன் தேவை?
இனி ஆளுநர் பதவி தேவையில்லை அப்படிங்கிற பிரச்சாரத்தை எல்லா மாநில கட்சியிலும் முன்னெடுக்கணும் திமுக. எப்படி இந்த மறு சீரமைப்பு
இல்ல, இந்த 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 உத்தரவே கிட்டத்தட்ட நியர்பை. இந்த இந்த உத்தரவு நீங்க ஆக்டிவேஷன் வந்துருச்சுன்னா, இந்த உத்தரவு ஆக்டிவேஷன் வந்துருச்சுன்னா
கிட்டத்தட்ட அதான் ஆளுநரை தூக்கி போடுங்கிறதா. அது நீ தேவையில்லை, உனக்கு உனக்கு இருக்கிறதே ரப்பர் ஸ்டாம்ப்ல அது ரப்பர் ஸ்டாம்ப் வைக்கிறதா, அதையும் நீ லேட் ஆக்குனா நாங்க பண்ணிக்கிறோம், நாங்க அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது அந்த ரப்பர் ஸ்டாம்ப் வைக்கிற வேலை கூட உனக்கு கிடையாதுப்பா, நீ கிளம்பு என்பது சொல்வதுதான்.
அடுத்த ஆப்ஷன் என்ன?
அடுத்த ஆப்ஷன் கவர்னரே நீ வேணாங்கிறதா. கவர்னர் நீ எதுக்கு நாங்க அனுப்புறது எதையும் அவர் கையெழுத்து போட மாட்டாரு, கையெழுத்து போடாமல் இருப்பதற்கான அதிகாரம் இருக்கு என்று அவர் ஒரு முறை சொன்னார். இப்ப எதுவுமே இல்லைன்னு வந்துருச்சு. ரெண்டாவது முறையும் ஒரு சட்டமன்றம், நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம். நீ மக்களுக்கு யாருன்னே தெரியாது, என் தமிழ் மொழிக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லை, என் தமிழ் மக்களுக்கும் உனக்கு சம்பந்தம் இல்லை, என் பண்பாடு, என் தொன்மை, என்னுடைய ஆன்மீகம் எதற்குமே உனக்கு தொடர்பு கிடையாது, எதுவுமே உனக்கு தெரியாது. அதனாலதான் எல்லாத்தையும் கையகப்படுத்த பார்க்க அவர் முயற்சி பண்ணிட்டு
ஆனா அது வேணும்னு சொல்றோம்ல, இனி எதுவுமே தெரியாத ஒரு நபர் தான் இத்தனை ஆண்டு காலமாக இருந்துட்டு இருக்காங்க.
அது பலன் தரல. இல்ல நீங்க வந்து தமிழ் மொழி என் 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 மொழியை என் என் மொழியை அழிப்பதற்கும் என் இனத்தை அழிப்பதற்கும் இங்க கருத்தியலை சித்தாந்தத்தை சிதைப்பதற்கும் திருவள்ளுவரை கேவலப்படுத்துவதற்கும் வள்ளலாரையும் எங்க ஐயா வைகுண்டர்ல இருந்து எல்லாவரையும் பத்தி தப்பு தப்பாவும் அவங்களை இழிவுபடுத்தி சனாதனத்துக்கு எதிராக போறான்.
இல்ல, பலன் தர்றதுக்கா அந்த கொஸ்டின் ஒரு கட்டுப்பாடு வேணும். இல்ல அப்பெல்லாம் கொஸ்டின் எழுப்பல இல்ல, அப்பெல்லாம் உச்ச நீதிமன்றம் கொஸ்டின் எழுப்பல. உங்களுடைய கல்ச்சர்ங்கிறது உங்களுடைய அரசியல் சார்ந்த விஷயம்
உச்ச நீதிமன்ற கொஸ்டின் எழுப்பல. இல்ல இல்ல ஒரு கவர்னருடைய ரோல் என்ன? இங்க கவர்னர் என்ன வேலை பார்த்துட்டு இருக்காரு?
இல்ல. அது டூ ஹண்ட்ரட்
திராவிடத்தை அழியணும், மார்க்சியம் அழியணும், திருவள்ளுவர் இதை வந்து கிறிஸ்டின்ஸ் தப்பா மொழிபெயர்த்துட்டாங்க, திருவள்ளுவர் பூணல் போட்டிருந்தாரு, திருவள்ளுவர் காவி வடை கட்டியிருந்தாரு, இதை மட்டுமே செய்து கொண்டு
இல்ல, அதெல்லாம் உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்களா? அது உங்களுடைய அரசியல் பார்வை இல்ல.
இல்ல அது வழக்கு வழக்கு போகல, அது வழக்கு போகல.
நான் என்ன கேக்குறேன்னா, இப்போ சுப்ரீம் சுப்ரீம் கோர்ட்டுக்குன்னு ஒரு தனி அதிகாரம் இருக்கு, அதை வச்சுக்கோ அப்படியே சுப்ரீம் கோர்ட்டை.
இல்ல அதுவே அவருடைய கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானதான்.
அதே மாதிரி ஆஹ் கவர்னருக்கு எந்த விதமான பவர்ஸும் இல்லைன்னா கான்ஸ்டிடியூஷன்ல கவர்னருக்குன்னு சர்டன் பவர்ஸ் இருக்குன்னு நம்ம ஆர்டிகல்லே படிக்கிறோமே.
அந்த பவர்ஸ் எப்ப இருக்கு? எப்ப அந்த நாட்டில் வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலை இந்த மாநிலத்துல வரணும். ராஜீவ்காந்தி படுகொலை மாதிரியான ஒரு சூழல் வந்துருச்சுன்னா, அங்க இந்திரா காந்தி படுகொலை மாதிரியான ஒரு சூழல் வந்துருச்சுன்னா, இல்ல கட்டுக்கடங்காத ஒரு சாதிய படுகொலை தொடர்ந்து நடக்குது, ஒரு மத கலவரம் நடக்குது. தமிழ்நாட்டுல சாதி படுகொலை மத படுகொலைக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இந்த மாதிரிலாம் ஏதோ ஒரு சூழல் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தால் செயல்படாத நிலை, அல்லது முதலமைச்சருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, முதலமைச்சர் திடீர்னு தவறிட்டாங்க, டக்குன்னு இந்த எம்ஜிஆர் தவறினப்ப அலெக்சாண்டர் ஆளுநரா இருந்தார், அந்த மாதிரியான இதுல குரானா அப்ப ஆளுநரா இருந்தாரு, எம்ஜிஆர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாம இருந்தாரு. அப்ப ஆர் எம் வீரப்ப நெடுஞ்செழியன்லாம் வந்து பதவி ஏற்கணும் அப்படின்னா எங்க எம்ஜிஆர்னு கேட்டாங்க. எம்ஜிஆர் அங்க இருக்காரு, அங்க இருந்துட்டே பதவி ஏற்பார். அங்க இருந்துட்டு படுத்துக்கிட்டே அவர் ஜெயிச்சிருக்கலாம். ஆனா பதவி ஏற்கும் போது அவரை நான் பார்க்கணும், பிசிக்கலி மென்டலி ஆல் ரைட்னு அவரை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்ப அவர் என்ன உடல்நிலை இருக்கா இல்லையான்னு தெரியல, உயிர் இருக்கான்னு. வல்லரசு தேனியில இருந்து வல்லரசு ஃபார்வர்டு பிளாக் தான் கேஸ் போட்டார். ஏன்னா அவர் தான் எம்ஜிஆர் எதிர்த்து நின்னார் ஆண்டிப்பட்டியில. இந்த மாதிரி எங்க தொகுதி எம்எல்ஏ என்னை எதிர்த்து நின்னாரு, ஜெயிச்சாரு, அமெரிக்கா போனாரு, என்ன ஆனாருன்னு தெரியல. ஏன்னா அவர் போட்டி போடும் போதே அமெரிக்கால உடம்பு சரியில்லாம தான் போட்டி போனார் எண்பத்தி நாலுல. அப்ப வல்லரசு அதான் கேட்டாரு, என்னங்க இது, ஒரு மனிதர் இருக்காரா இல்லையான்னு தெரியல, ஆனா அவரை நீங்க முதலமைச்சராக்க போறீங்கிறீங்க, அவர் அங்கிருந்து கையெழுத்து போட்டு எங்களுக்கு பதவி எல்லாரையும் அமைச்சர்லாம் பதவி ஏற்றுட்டு அவரும் சிஎம் ஆகுறேன்னாரு. அப்ப குரானா, அப்ப ஆளுநர் அந்த குரானா சொன்னார், வேர் is the MGR, நான் எப்படி இவரை இப்ப முதலமைச்சராக முடியும், ஹாஸ்பிட்டல்ல இருந்தாரு, நீங்க ஹாஸ்பிட்டல் இருந்துட்டே ஜெயிச்சாருங்கிறீங்க, அவரை நான் நேர்ல எனக்கு வரணும், மென்டலி பிசிக்கலி ஆல் ரைட் நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் பதவியேற்று வைப்பேன்னு சொல்லி எம்ஜிஆரை வர வச்சு அவரை பார்த்துட்டு குரானா சொன்னார், he is mentally and physically all right அப்படின்னு சொல்லி பதவியேற்று. ஆளுநருக்கான பவர் என்னன்னு கேட்டீங்க பாத்தீங்களா, அங்க இருக்கு. இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல தமிழ்நாட்டுல நடந்தது. அப்ப குரானா, அப்ப ஆளுநருக்கு அந்த பவர் இருந்தது. அப்ப வந்துட்டு ஆளுநரை பார்த்து யாரும் எங்கள் மாநில சுயாட்சிக்கு எதிராக பேசுகிறியா, எங்க முதலமைச்சரை பார்த்தாதான் நீ இது பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பியான்னு கேட்டா அது வந்து ஒரு என்ன சொல்றது, அது ஒரு ஒரு அறிவுடைமையான வாதம் கிடையாது. அன்னைக்கு அவர் கேட்டதுல நியாயம் இருக்கு. எப்பா நான் பார்த்து பதவி பிரமாணம் வைக்கணும் ஒரு ஒரு முதலமைச்சருக்கு, ஆனா எம்ஜிஆர் வந்து என்ன நிலையில இருக்காருன்னு எனக்கு தெரியல, இப்போ திமுக ஃபார்வர்டு பிளாக் வேற கேஸ் போட்டிருக்கு, அவர் என்ன ஆச்சுன்னு நான் பண்ணி வைக்க முடியாதுப்பா, என்ன சிஎம்மா பண்ணி வைக்க முடியாது. ஒருவேளை யாரும் வீரப்பனையோ நாவலர் நெடுஞ்செழியன் மாதிரி ஆட்கள் எம்எல்ஏ சப்போர்ட் இருந்தால் அவங்கள கூட பதவியேற்று வச்சிருப்பாரு. ஆனால் எம்ஜிஆர் முடிய முடியான்ட்டார். எம்ஜிஆரை பார்த்து தானே ஓகே சொன்னாரு Khurana, mentally and physically all right. இப்போ அந்த மாதிரியான சூழல் இருக்கா? இப்போ அந்த மாதிரி எதுவும் முதலமைச்சர் உடம்பு நிலை சரியில்லாத சூழல் இருக்கா? ஜெயலலிதா அம்மையார் உடல்நிலை சரியில்லாதப்ப இருந்த மாதிரியான சூழ்நிலை இருந்ததா? என்ன சொல்ல போனா ஆளுநர்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல என்ன நடந்ததுங்கிறதுக்கு வித்யாசாகர் ராவே ஒழுமையா பதில் சொல்லணும். எய்ம்ஸ்ல இருந்து வந்தாங்க, இதுல வந்தாங்க, நீ கவர்னர் என்ன பண்ணாங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த மாதிரி நேரத்துல கவர்னர் தான் சரியான பதில சொல்லியிருக்கணும். ஜெயலலிதா அம்மையார் உடல்நிலைக்கு என்னாச்சு? ஏன்னா அரசியல்வாதிகள் கேட் வரையும் போயிட்டு வந்தானு சொன்னாங்க. வைக்க கூட நான் டாக்டரோட விசிட்டிங் கார்டு வாங்கிட்டேன்லாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி நேரத்துல தான் நாங்க அரசியல்வாதிகளை நம்ப மாட்டோம். ஜெயலலிதா அம்மையாருக்கு என்ன ஆச்சு, பிஜேபி நம்ப வேணாம், காங்கிரஸ் நம்ப வேணாம், திமுக திமுக நம்ப வேணாம். அப்ப கவர்னர் வந்து நின்றுக்கணும். வித்யாசாகர் ராவ் பண்றவங்களாம் நல்லா இருக்காங்க, அம்மா நல்லா இருக்காங்கன்னு சி ஆர் சரஸ்வதி சொன்னது தானே கவர்னரும் சொன்னாங்க. கவர்னருக்கான ரோல், கவர்னருக்கான அதிகாரம்ங்கிறது எங்கள் முதலமைச்சர் செயலிழந்து போகும்போது, இந்த அரசாங்க நிர்வாகம் செயலிழந்து போகும்போது நீங்க அப்ப பவரை காமிச்சு என்னெல்லாம் நடக்கணுமோ அதற்கான வேலையில செஞ்சீங்கன்னா அப்ப அந்த ஒரு பெர்சன்ட் காலகட்டத்துக்கு அவர் பயன்படுவார். அதுதான் கவர்னருடைய வேலையை சார்.
அதான் அதிகாரம். இப்போ உச்ச நீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவு தீர்ப்பின் பிரகாரம் கிட்டத்தட்ட வேந்தர் பதவி அப்படிங்கிறதே ஆளுநரிடம் இருந்தெல்லாம் பறிக்கப்படுகிறது. இப்ப துணைவேந்தர் ப பல்கலைக்கழகங்கள்ல இல்ல.
இல்ல, அது முதலமைச்சர்கிட்ட ஏற்கனவே இருந்தது. ஜெயலலிதா அம்மையார் காலத்திலே அப்படி ஒரு சட்டத்திருத்தம் கொண்டு வந்தாங்க. இது இது அதாவது வலதுசாரிகிட்ட உள்ள பிரச்சனை என்னன்னா, புதுசா ஏதோ முதலமைச்சருக்கு பதவி வர மாதிரி. அது இயல்பாகவே அவர் வேந்தர் தான், முதலமைச்சர் இயல்பாக வேந்தர். ஜெயலலிதா அம்மையார் காலத்து தொண்ணூத்தி ரெண்டு இதே மாதிரி இஷ்யூ வந்தது. அப்பயும் ஆளுநரோட ஒரு இஷ்யூல வந்து மசோதாவே இதாச்சு, இந்த பல்கலைக்கழகங்களை முதலமைச்சருக்கு வேந்தரா இருக்கக்கூடிய உரிமையெல்லாம் உண்டு. நியாயப்படி பார்த்தா ஆளுநருக்கு மாநில அரசு போனா போகுதுன்னு தான் அந்த பொறுப்புகள்லாம் கொடுக்குறாங்க பல்கலைக்கழகத்துல பொறுப்பு. அவர் விட்டா நம்ம உயர்கல்வி அமைச்சர் இல்லாமலே அவரா ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்க ஆரம்பிக்கிறார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுங்க, அதை மைண்ட்ல வச்சுக்கணும். எல்லா ஊடகவியலாளரா இருக்கட்டும், எந்த அரசியல்வாதியா இருக்கட்டும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு. கலைஞரோ ஜெயலலிதாவோ எடப்பாடி பழனிசாமியோ ஸ்டாலினோ மம்தா பானர்ஜியோ அரவிந்த் கெஜ்ரிவாலோ, நம்ம பார்க்கிற பார்வை, நம்ம வந்து நியமன பதவிகள் அப்படிங்கிறது எதற்குன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசால் செயல்படாத போது இந்த நியமன பதவிகள். அந்த நியமன பதவிகள் தேவையில்லை. அது பெரும்பாலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை ஆட்டுவிக்க தான் அந்த நியமன பதவிகள், ஆளுநர் பதவிகள்லாம் இருக்கு. தேவையில்லை என்பதுதான் எண்பது தொண்ணூறு ஆண்டு கால திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை அரசியல் அதனால்தான் இது இப்ப இந்தியாவே எங்களுக்கு ஆளுநர் தேவையில்லை என்று சொல்கிற அளவுக்கு, உச்சநீதிமன்றமே நீ ஒரு டம்மி என்று சொல்கிற அளவுக்கு வந்திருக்கிறது. அப்ப பெரியாரும் அண்ணாவையும் சொன்னதையே இன்னைக்கு இந்தியாவே மீண்டும் உரக்க சொல்கிறது. அன்னைக்கு அவர்கள் சொன்ன போது பிரிவினைவாதினாங்க, இவங்க என்னைக்குமே தேச துரோகி, இந்த ஈவேரா பெரியாரு அண்ணாலாம் இந்தியாட்ட இருந்து பிரிச்சு போனே நினைப்பாங்க அப்படின்னாங்க. இன்னைக்கு இந்தியாவே சொல்லுது. ஏன்னா அவங்க அன்னைக்கு கேட்டது ஒரு உரிமை, அதை இன்னைக்கு உச்சநீதிமன்றமே சொல்லுது.
சரி சரி சரி. ஆனா இது இப்ப பெரிய சிக்கல் என்ன வந்திருக்குன்னா, ஆளுநருக்கு கண்ட்ரோல்ல, மத்திய அரசினுடைய ஒரு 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 பொறுப்பாளுடைய கண்ட்ரோல்ல பல்கலைக்கழகங்கள் இருக்கிற போதே பல்கலைக்கழகங்கள்ல நிதி இல்ல, ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல, பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல, மத்திய அரசு ஒரு நெருக்கடியை கொடுத்துச்சு. இப்ப முதலமைச்சருக்கு கண்ட்ரோல்ல, முதலமைச்சர் தான் வேந்தர், எல்லா பல்கலைக்கழகமும். தமிழ்நாடு அரசு என்ன பண்ண போகுது?
தமிழ்நாடு அரசுக்கு நிதி தர வேண்டியது டெல்லியோட கடமைங்க. என்ன மிரட்டுறாங்களா அவங்க? பிஎம் ஸ்ரீ இது தரமாட்டோம், மெட்ரோக்கு நிதி தரமாட்டோம், கொரோனா காலத்துல அது எப்படி கண்ட்ரோல் இல்லாததுக்கு நிதி வாங்குறீங்க, வரி வாங்குறீங்க.
எங்க கண்ட்ரோல்ல இல்லாததுக்கு நாங்க கொடுக்கணும்
ஏங்க தமிழ்நாடு இல்லைன்னா ஏதுங்க ஒன்றிய அரசு, கேரளா இல்லைன்னா ஏது ஒன்றிய அரசு? அதுவும் அதிகமாக வரி தருகின்ற, உழைப்பை தருகின்ற ஒரு மாநிலம். ஒண்ணு இது நான் ஒண்ணு சொல்றேன், இதை அவங்க ஆதாரத்தோட மறுக்க சொல்லுங்க. இந்தியாவில் சென்னைங்கிற ஒரு ஊர் மட்டும் இந்தியாவில இருந்து விலகி இருந்ததுன்னா இவங்களுக்கு ஏற்றுமதி பிசினஸே கிடையாது. எழுதி வச்சுக்கோங்க. விருதுநகர்காரனோ அருப்புக்கோட்டைக்காரனோ சின்ன சின்ன தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு ஊரும் வெளிநாட்டு ஏற்றுமதிக்கு மல்லிகைப்பூல இருந்து, வெங்காயத்துல இருந்து, வாழைத்தாறுல இருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அனைத்துமே தமிழ்நாட்டில், குறிப்பா சென்னை மட்டும் போதும். நீங்க ஒட்டுமொத்த தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒட்டுமொத்த அந்நிய செலவாணி பங்கு எல்லாமே தமிழ்நாட்டில இருந்து தான் இவ்வளவு லாபம் வருது அவங்களுக்கு. இவ்வளவு பெரிய பிசினஸ் ஹப்புங்கிறது தமிழ்நாடு. சென்னைங்கிறது அவ்வளவு பெரிய ஹப்பு, ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து அவ்வளவு விஷயங்கள். இதுல வந்து உங்க கண்ட்ரோல்ல இருந்தா தரமாட்டோம்னா அது என்ன அர்த்தம்? இது மிரட்டல் தானே.
இல்ல அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்கனவே பிஎம் ஸ்ரீஸ்க்கெல்லாம் கொடுக்கல, யூஜிசி ஃபண்ட் பெண்டிங் இருக்கு, யூஜிசி மெம்பரை நீங்க நியமிச்சா மட்டும்தான் துணைவேந்தர் நியமிக்கும் போது நாங்க கொடுப்போம் அப்படின்லாம் ஒரு அழுத்தம் இருக்கு. அதனாலதான் ஃபண்ட் இல்லாம இருந்துட்டு இருக்கு. இப்போ வேந்தரா நீங்களே வந்துடுறீங்க அப்படின்னா அதை பெறுறதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கும்ல தமிழ்நாடு அரசுக்கு.
அந்த சிக்கல் வந்து வில்லன் மிரட்டுற மாதிரிங்க. வில்லன் வந்து அந்த கடைசி கிளைமேக்ஸ்
அது யூஜிசி செய்யறதுல நீங்க யூஜிசி செய்யறதையும் மத்திய அரசு செய்யுதுன்னே சொல்லிடுறீங்களா? யூஜிசி ஃபண்ட் ரிலீஸ் பண்ணாததையும்
எல்லாமே ஒன்றிய அரசு பண்றது தானுங்க. யூஜிசியா இருந்தாலும் அவர்களை என்ன கல்விங்கிறது நம்ம அடிப்படை கோரிக்கைங்கிறதே மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணுங்கிறது தான். இவங்க பொதுப்பட்டியல்னு வச்சுக்கிட்டு முழுக்க மத்திய அரசின் அதிகாரம். அது கன்கரண்ட் லிஸ்ட்னு ஒரு லிஸ்டே கிடையாது, அது சென்ட்ரல் லிஸ்ட் தான். பேருக்கு தான் கன்கரண்ட் லிஸ்ட்னு வச்சிருக்கிறாங்க. அது இந்திரா காந்தி அந்த எழுபத்தஞ்சுல மாத்தினது. இப்ப இவங்க நான் கேட்கிறேன், காங்கிரஸ் கொண்டு வந்ததையெல்லாம் நாங்க சரி செய்யறோங்கிறாங்களே, இந்திரா காந்தி கொண்டு வந்ததை மட்டும் ஏன் அப்படியே ஃபாலோ பண்றாங்க? அது எமர்ஜென்சி காலத்துல கொண்டு வந்தது. எமர்ஜென்சி காலங்கிறது என்னது? ரொம்ப வெளிப்படையா ஆர்டிகல் நைன்டீன் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்னை மறுக்கின்றது. நாங்கள் வந்து அடிப்படையான மனித உரிமைகள் வந்து பல்வேறு விஷயங்கள்ல இருந்து மறுத்த காலகட்டம் எமர்ஜென்சி. மாநில உரிமைகள் கூடாது என்று சொன்ன காலகட்டம். பத்திரிகைகள் எங்களை கேட்டுதான் எழுதணும்னு சொன்ன ஒரு அராஜக ஒரு ஹிட்லர் ஆட்சி நடந்த காலகட்டம். அந்த காலத்தில் மாற்றப்பட்ட உரிமைதான் மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு கல்வி. அதை நாங்க இப்பயும் நாங்க அதை வச்சுக்கிட்டு உனக்கு பண்டு தர மாட்டோம்னா அப்ப இது அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி தானே. அந்த காலத்திலேயே அது எமர்ஜென்சி. இது
அதெல்லாம் சட்டத்தின் மூலமா மீட்க முடியலையே. உங்களுக்கு கல்வி நிதி நீங்க தரல, அதை நீங்க நீதிமன்றம் அணுகி பெற முடியல, பேரிடருக்கு நிதி கொடுக்கல, அதெல்லாம் நீதிமன்றம் அணுகி பெற முடியாத ஒரு சூழல்ல தானே தமிழ்நாடு அரசு இருந்துட்டு இருக்கு.
பெற முடியாத சூழல்ல தமிழ்நாடு இல்ல, கொடுக்க கூடாத மனநிலையிலும் ஒரு வில்லன் ஒரு மத்திய அரசு அப்படி இருக்கு.
மத்திய அரசு இருக்குது. ஆளுநருக்கு எதிரான பிரச்சனை நீங்க நீதிமன்றம் போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்துடுறீங்கல்ல, நிதி தரலன்னு ஒரு பெட்டிஷன் கூட நீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போகலையே.
இல்ல இல்ல ஏகப்பட்ட வழக்குகள் போயிருக்கு, கல்வியாளர்களும் போயிருக்கிறாங்க. அதெல்லாம் போகாமலாம் இல்லை. நீட்டுல இருந்து பல்வேறு இப்ப
நீட்டுக்கு போயிருக்காங்க.
போயிருக்காங்க.
ஆளுநர் விஷயத்துக்குமே
தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு நிதியை தரல, எங்களுக்கு கல்வி நிதியை தரலன்னு நீதிம உச்ச நீதிமன்றத்துல என்ன வழக்கு தொடர்ந்திருக்காங்க?
அது அதெல்லாம் வழக்கு தொடர்ந்துருக்கிறாங்க. அது வழக்கு அங்கேயே நீதிமன்றத்திலையும் அதுக்கான போராட்டம் நடந்திருக்கு. நாடாளுமன்றத்துல வில்சன் தொடர்ச்சி அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக இந்த எதேச்சதிகாரம் நடக்கிறது. புதிய கல்விக் கொள்கையை இது பண்ணணும், பிஎம் ஸ்ரீயை இது பண்ணணும், மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கணுங்கிற உங்களுடைய அடாவடித்தனத்தை எல்லாவற்றையும் நீதிமன்றம் கொண்டுதான் இந்த அரசு செயல்பட்டு இருக்கு. தங்களுடைய அரசியல் கொண்டு இல்லை. தங்களுடைய அரசியல் கூடி அவங்க ரோட்ல நடத்துறது, பேரணி நடத்துறது, விவாதம் வைக்கிறது, இதுதான் பண்றாங்களே ஒழிய சட்ட ரீதியா எல்லாத்தையும் அணுகுறாங்க. வேற ஒன்றும் இல்லை. நீட்டை ஏன் எதிர்க்கிறோம் என்பதற்கு ஏ கே ராஜன் கமிட்டி போட்டு நீட்டு மோசமானது உங்களுக்கு தெரியும். ஆனா அது ஒரு லீகலா அணுகணுங்கிறதுக்காண்டி ஏ கே ராஜன் கல்விக்குழு போட்டு அதன் பரிந்துரை அடிப்படையில் நீட்டு வந்தா இயல்பான கல்வி எந்த அளவுக்கு தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பாதிக்கும் போட்டு அந்த பரிந்துரையை காமிச்சுதான் அவங்க வழக்கே போட்டாங்க. அப்ப அது எல்லாத்தையும் அவங்க லீகலா தான் அணுகிட்டு இருக்காங்க.
நன்றி.